திருச்சிற்றம்பலம். பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனவே. என் குருநாதருடைய சிலை ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ நம்ம அமைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக தேவைப்பட்டது. நாங்கள் வந்து பற்ற ஆரம்பிக்கிறப்போ 2000ல் எங்கள் அப்பா தைப்பூசத்தில் வச்சு கொடுத்த கம்பெனி, அதில் குருநாதர் ராகவேந்திர சுவாமியோட சிலை வச்சு தான் நாங்கள் வழிபட்டுட்டு வந்தோம். இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம ஒரு பற்றக்காராக இருந்து ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சு, நம்ம ஷோரூம் கடை பேர் பார்த்தா ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்ஸ் தான் வச்சிருப்போம். ஏன்னா நாங்கள் பற்ற பேர் வந்து மாற்றாம தான் வச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு சுவாமியோடைய திருவருள் நாங்கள் கடந்து பிஸியாகவே இருந்துட்டோம். ஆனால் ராகவேந்திர சுவாமியோட சிலை செய்யறதுக்கு நேரம் கிடைக்கல. இன்னைக்கு ராயர் ஐயாவுடைய சிலை ரொம்ப அழகாக நேர்த்தியாக அமைச்சிருக்கோன்றதை நம்புறேன். இறையருள் ஃபைபரில் இப்போ ஐயாவுடைய திருமேனியானது ரொம்ப அழகாக பஞ்சவர்ணத்தால் அமைச்சிருக்கு. அப்போ இந்த திருமேனியில் பார்த்தீங்கன்னா ஐயா கொண்டான வஸ்திரங்களோட சுவாமியோட திருமுகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லட்சணமாக ஐயாவுடைய அமைப்பு தீர்க்கமாக அமைச்சிருக்கோம். சுவாமி கொண்டான வஸ்திரங்கள் பின்னாடி நம்ம கடையோட லோகோ வந்துடும், ஸ்ரீ ராகவேந்திரா சாய் ஸ்டோர்னு. ரொம்ப மட்டும் இல்லாமல் வீட்டு மக்களுக்காக சிறிய வகையில் 3, 5, 7 இன்ச்சில் இப்போதைக்கு பாலி மார்பிள் நம்ம எப்படி பாபாவோட சிலைகள்லாம் தயார் பண்ணுறோமோ ஐயாவோட சிலைகள்லாம் அதே மாதிரி நம்ம நிறைவாக ராகவேந்திர சுவாமியோட சிலையும் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். வரப்போகிற பதிவில் உங்களுக்கு அடுத்த பதிவு தரேன். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.